Hi friends, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குலச்சிறை நாயனார் பற்றி தான். குலச்சிறை நாயனார் இவர் பாண்டிய நாட்டிலே உள்ள மணமேற்குடி என்ற இடத்தில் அவதாரம் செய்தவர். சிறந்த சிவபக்தி நிறைந்த ஒரு குடும்பத்தில் பிறந்த இவர் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கினார். இவர் பாண்டிய மன்னனிடம் அமைச்சராக இருந்தவர். மதுரையில் சமண சமயம் ஓங்கியிருந்த காலத்தில் மங்கையர்க்கரசி தேவியார் இந்த நாட்டில் மீண்டும் சைவம் தழைக்க குலச்சிறையாரிடம் நீங்கள் எப்படியாவது திருஞான சம்பந்தரை பாண்டிய நாட்டிற்கு வரவைத்து சைவத்தை தழைக்க வைக்க வேண்டும் என்று கூறினார். இவரும் திருஞான சம்பந்தரை சந்தித்து அவரை மங்கையர்க்கரசி அம்மையார் தங்களை மதுரைக்கு வருமாறு அழைக்கிறார், தயவு செய்து தாங்கள் மதுரைக்கு வர வேண்டும் என்று வேண்டினார். இதை கேட்ட அப்பர் பெருமான், நாளும் கோளும் சரியில்லையே, இப்போது சென்றால் உங்களுக்கு பிரச்சனை வந்துவிடும் என்று பயந்தார். அதற்கு ஞான சம்பந்தரோ, அப்பரே, நவகோள்களுக்கும் நாம் பயப்பட வேண்டாம், நவகோள்களுக்கு தலைவனான சிவபெருமான் தான் நமக்கு தலைவன், எல்லோரையும் ஆளும் சிவன் நம்மையும் காப்பார் என்று கூறினார். இந்த அழைப்பு குலச்சிறையாரின் அழைப்போ இல்லை மங்கையர்க்கரசி அம்மையாருடைய அழைப்பாகவோ நான் நினைக்கவில்லை, பாண்டிய நாட்டில் உள்ள சொக்கேசனுடைய அழைப்பாகவே நினைக்கிறேன் என்று சொல்லி அப்பரின் அனுமதியையும் பெற்று பாண்டிய நாட்டிற்கு செல்கிறார். அங்கு சென்று மங்கையர்க்கரசி அம்மையாரிடம், இந்த குலச்சிறையாரின் அன்பான வார்த்தையால் நான் பாண்டிய நாட்டிற்கு வந்தேன், நிச்சயம் நீங்கள் நினைத்தது போல் இங்கு சைவம் தழைக்கும் என்று கூறினார். குலச்சிறையாரை பார்த்து, சிறந்த சிவபக்தி உடைய நீங்கள் நல்ல அடியாராக புகழ்பெற்று வாழ்வீர் என்று வாழ்த்தினார். பின் மன்னன் கூன்பாண்டியன் நின்றசீர் நெடுமாறனாக மாறிய பின்பு மதுரையில் சைவம் தழைத்தது. சிவனுக்கு அவர் தொடர்ந்து செய்த சிவ தொண்டினால் ஓர் அடியாராக மாறினார். நன்றி.